Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு T N P S C group one, group two and group four prepare பண்ணுறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரிஸ் கொண்டு போகலான்னு ஒரு ஐடியா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா group two and group four prepare பண்ணுறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரிஸ் கொண்டு போயிட்டுருக்கோம். அதே மாதிரி ஃப்ரீ கிளாஸஸ் கொண்டு போயிட்டுருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனித்தனியாக டி TNPSC க்கு TNUSRBக்கும் கிளாஸஸ், டெஸ்ட் சீரிஸ் இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டெஸ்ட் சீரிஸ், அதாவது அடுத்த வருஷத்துக்காக எக்ஸாமுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸ் டெஸ்ட் சீரியஸ் கொண்டு போக போகிறோம். ஓகே, இந்த டெஸ்ட் சீரியஸை பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபது நாள் டெஸ்ட் பிளான் இருக்கும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா அறுபது நாள் இந்த டெஸ்ட் பிளான் இருக்கும். அறுபது நாள் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நம்ம எப்படி டெஸ்ட்டு நம்ம கனெக்ட் பண்ணுவோம், கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, இந்த மேக்ஸுன்றது TNPSCயில் நம்ம எக்ஸாமில் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நமக்கு தெரியணும் ஃபஸ்ட்டு. இப்போ group two and group four அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மொத்தம் group one, group group two and group ஃபோரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா இரநூறு கேள்விகள் இடம்பெறும். குரூப் டூவாக இருந்தாலும் சரி, குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி இரநூறு கேள்விகள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள் பார்த்திங்கன்னா தமிழ், எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். நூறு கேள்விகள் பார்த்திங்கன்னா தமிழ் இருக்கும். மீதி இருக்க எழுபத்தஞ்சு கேள்விகள் பார்த்திங்கன்னா ஜிகேலேருந்து இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, சயின்ஸாக இருந்தாலும் சரி, மற்ற சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, மொத்தம் எழுபத்தஞ்சு கேள்விகள் இருக்கும். மீதி இருக்க இருபத்தஞ்சு கேள்விகள் பார்த்திங்கன்னா மேக்ஸு. நோட் பண்ணிங்க. மொத்தம் மீதி பார்த்திங்கன்னா மொத்தம் இரநூறுல நூறு பார்த்திங்கன்னா தமிழ், எழுபத்தஞ்சு பார்த்திங்கன்னா ஜிகே, மீதி இருபத்தஞ்சு பார்த்திங்கன்னா மேக்ஸு. இது பார்த்திங்கன்னா குரூப் டூவாக இருந்தாலும் சரி, குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, ரெண்டு எக்ஸாமுக்கும் பார்த்திங்கன்னா இந்த இந்த மாடல் தான், சேம் ப்ரொசீஜர் தான். ஓகே, இந்த இருபத்தஞ்சு கேள்விகளை பார்த்திங்கன்னா நம்ம எப்படி இருபத்தஞ்சுக்கு மேக்ஸிமம் மார்க்ஸ் நம்ம கரெக்ட் கரெக்டாக நம்ம போடுறது அப்படின்றது இன்னொரு கேள்வி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தஞ்சு கேள்விகளில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேள்விகள் நம்ம ஈஸியாக போடலாம்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை ப்ரிப்பேர் பண்ணால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் போடலாம். எப்படின்னு பாருங்கள், ஸ்கூல் புக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிப்பேர் பண்ணாவே பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக பார்த்தாவே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீன்றது ஈஸியாக போடலாம். மீதி இருக்க ரெண்டு கேள்விகள் அல்லது மூணு கேள்விகள் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பார்த்திங்கன்னா நம்ம யோசிச்சு போடுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் தெளிவாக பார்த்துக்குங்க. எப்படின்னா டுவெண்ட்டி த்ரீன்றது பார்த்திங்கன்னா ஈஸியாக பண்ணலாம். மீதி இருக்க ரெண்டு மூணு தான் பார்த்திங்கன்னா ரெண்டு தான் பார்த்திங்கன்னா நம்ம டூ ஆர் த்ரீ தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து யோசிச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கை ஃபஸ்ட்டு நம்ம கவர் பண்ணிடுறோம். நம்ம டெஸ்ட் பேட்சில் பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கை பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கவர் பண்ணிடுறோம். டெஸ்ட் பேட்சில் ப்ரீ பிஒய்க்யூ பார்க்கணும். எப்படின்னா பிஒய்க்யூன்றது அடுத்தது. எப்படின்னா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை நம்ம கவர் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பிஒய்க்யூ, அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம பிஒய்க்யூ பார்க்குறப்ப தான் பார்த்திங்கன்னா எப்படி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, எந்த மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணணும், எந்த மாதிரி நம்ம யோசிச்சு நம்ம பண்ணணும் அப்படின்றது தெரிய வரும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் பிளான் பார்த்திங்கன்னா அறுபது நாள் நோட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் சீரியஸ்க்கான வீடியோ போட்டாச்சு, எல்லா இன்ஃபர்மேஷன் சொல்லியாச்சு. இது ஒரு ரிமைண்டர் தான், அதை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த பேட்சை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்துடலாம். இந்த பேட்ச் பார்த்திங்கன்னா அக்டோபர் பத்து ஸ்டார்ட் ஆகுது. நோட் பண்ணிக்கங்க, அக்டோபர் பத்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட்டு டைமிங் பார்த்திங்கன்னா ஈவினிங் நைன் ஓ கிளாக் பார்த்திங்கன்னா இதுக்கான டெஸ்ட்டு டைமிங். டெய்லியும் பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட்டு சொல்லியிருக்க டேட்டில் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒன்பது மணிக்கு பார்த்திங்கன்னா நம்ம கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம். ஓகே ஓகே இந்த டெஸ்ட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பிடிஎஃப் ஃபுல்லாக தான், பிடிஎஃப் வடிவில் தான் பார்த்திங்கன்னா நடக்கும். இந்த டெஸ்ட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்ம குறிப்பிட்ட நேரத்தில் பார்த்திங்கன்னா சொல்லியிருக்க நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம். அதுக்கான ஆன்சர் கீ சொல்லிடுவோம், கொடுத்துருவோம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கான ஒரு லிங்க்கு கொடுப்போம். ரேங்க் அதாவது ரேங்க் லிஸ்ட்டுக்காக பார்த்திங்கன்னா நம்ம மார்க் அப்லோட் பண்ணுறதுக்காக ஒரு லிங்க் கொடுப்போம். அது கொடுத்து நீங்கள் போய் உங்களோட மார்க் அப்லோட் பண்ணால் போதும், அவ்வளோதான். குறிப்பிட்ட நேரத்தில் பார்த்திங்கன்னா மதிப்பெண் உள்ளீடு உள்ளீடு செய்ய வேண்டும். அதை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அந்த நம்ம சொல்கிற டயத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களோட மார்க்கை பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கணும். ஓகே, இந்த டெஸ்ட்டு ஜாயின் பண்ணுறது மூலம் பார்த்திங்கன்னா தங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம என்ன கொடுப்போம் அப்படின்னு பார்த்திங்கன்னா T N P S C group one, group two and group four. இதில் பார்த்திங்கன்னா T N P S C group one, group two and group four பார்த்திங்கன்னா வினாத்தாள், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கொடுப்போம். அதே பார்த்திங்கன்னா பொது தமிழ் கவர்மெண்ட் மெட்டீரியல் கொடுப்போம். பொது தமிழில் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல் தனியாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் ஷெட்யூல் பார்த்துடலாம். டெஸ்ட் ஷெட்யூலில் ஃபஸ்ட்டு டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்தாந்தேதி பத்தாவது மாதம், அதாவது அக்டோபர் பத்து என்ன டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப் பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு. நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம ஸ்கூல் புக் பிடிஎஃப் வந்து கொடுத்துருவோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும், அதாவது ஹெச்சிஎஃப்னா எங்கெங்கே இருக்குது, எல்சிஎம்னா எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தனித்தனியாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக நம்ம ஸ்கூல் புக் பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதில் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும் அப்படிங்க. ஏன்னா ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதனால் பார்த்திங்கன்னா தனித்தனியாக பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் புக் பிடிஎஃப் பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், பன்னெண்டாம் தேதி எல்சிஎம், பதினாலாம் தேதி பார்த்திங்கன்னா ரேஷியோ ப்ரொபோர்ஷன், பதினாறாம் தேதி பார்த்திங்கன்னா ப்ராபபிலிட்டி நிகழ்தகவு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்க டாபிக் ரொம்பவே ரொம்பவே இம்பார்ட்டண்டான டாபிக் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா இதையே நம்ம ஸ்கிப் பண்ணி கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு தான் பார்த்திங்கன்னா நம்ம டாபிக்ஸ் கொடுத்துருக்கோம். பதினெட்டாம் தேதி பார்த்திங்கன்னா ஏபிஜிபி, இருபதாம் தேதி பார்த்திங்கன்னா சதவீதம். அடுத்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்திங்கன்னா தனி வட்டி, அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். இதுக்கெலாம் பார்த்திங்கன்னா தனி வட்டி கூட்டி வட்டிலாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஃபார்முலா ஃபார்முலா மட்டும் படித்தா போதும். அப்படியே அட்டன் பண்ணி அப்படியே அப்ளை பண்ணோம்னா ஆன்சர் வந்துடும். அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா டாபிக்ஸ்லாம் இருக்கும். டைம் அண்ட் ஒர்க்கு, அடுத்து பார்த்திங்கன்னா டைம் அண்ட் ஒர்க்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இருபத்தொன்பது பார்த்திங்கன்னா ஏரியா ஏரியா பரப்பளவு. ஒன்றாந்தேதி பார்த்திங்கன்னா கன அளவு அப்படின்ற ஒரு டாப்பிக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மூணாந்தேதி பார்த்திங்கன்னா சிறுக்குதல். அடுத்து பார்த்திங்கன்னா ஐந்தாந்தேதி பார்த்திங்கன்னா லாபம் நட்டம். அடுத்து பார்த்திங்கன்னா ஏழாந்தேதி பார்த்திங்கன்னா சராசரி ஆவரேஜ் சம்மு. ஒன்பதாம் தேதி பார்த்திங்கன்னா ஏஜ் சம்ஸ், அதாவது வயது கணக்குகள். அடுத்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் தேதி பார்த்திங்கன்னா காரணிவியல் கணக்குகள், அதாவது ரீசனிங் சம்ஸு. அடுத்து பார்த்திங்கன்னா பதிமூணாம் தேதி அதே ரீசனிங் சம்ஸு.
பதினஞ்சாம் தேதி பார்த்திங்கன்னா மாடல் டெஸ்ட் ஒன்று. மாடல் டெஸ்ட் எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ், அதாவது tnpsc எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எந்த மாதிரி இருக்கும், அதாவது ரீசனிங்காக இருக்கும் இருந்தாலும் சரி, மேலே இருக்க எல்லா டாபிக்ஸ் இருந்தாலும் சரி, அங்கே எப்படி இருக்குமே இருக்குமோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ் கேட்போம். அது மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஓகே, அடுத்து பதினாறாம் தேதி மா மாடல் டெஸ்ட் ரெண்டு. இதுவரையும் பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக கொடுத்துருவோம். அதுக்கான பிடிஎஃப் ஆன்ஸ் பிடிஎஃப் டெஸ்ட்டாக கொடுத்துருவோம். அதுக்கான ஆன்சரை கொஞ்சம் நேரத்தில் கொடுத்துருவோம். அதை ஆன்சர் நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களோட மார்க் அப்லோட் பண்ண பண்ணுறது தான் பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட்டோட ப்ரொசீஜர். நம்ம டெஸ்ட்டு கனெக்ட் பண்ணுற மேக்ஸிமம் டெஸ்ட் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் நடக்கும். பிடிஎஃப் கொடுத்துருவோம், அதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வச்சு நம்ம ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். அதான் ப்ரொசீஜர். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட்டு ஷெட்யூல் பார்த்தாச்சு. ஓகே, இந்த டெஸ்ட்டு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த டெஸ்ட்டுக்கு எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றது டவுட்டாக இருக்கும். அது எப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் என்னென்னு பார்த்தோம்னா ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி நைன் ஒன்லி. எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி நைன் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இதோட ஃபீஸு. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறது மெத்தட் மட்டும் தான். எப்படின்னு பாருங்கள், ஜிபே ஃபோன்பேயில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா பே பண்ண முடியும். ஒன் நைன்ட்டி நைன்றது ரொம்ப கம்மி தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படின்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபு, அதேமாதிரி அவங்களுக்கு மட்டும்தான், அவங்களுக்காக தான் பார்த்திங்கன்னா நம்ம இந்த அமௌண்ட் பார்த்திங்கன்னா நம்ம இது பண்ணுறோம். ஓகே, இந்த ஜிபே நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா six three eight one two four nine zero six three இந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா பே பண்ணிடுங்க. பே பண்ணிட்டு இந்த பே பண்ணதான ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணணும். அதே நம்பர் தான் six three eight one two four nine zero six three. இந்த நம்பருக்கே பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரை பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிட்டா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணிட்டா போதும், நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். சென்ட் பண்ணிவிட்டு ஒரே மெசேஜ், அதாவது இந்த மேக்ஸ் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்றது மட்டும் மெசேஜ் பண்ணால் போதும். நம்ம இதுக்கான ரிப்ளை பார்த்திங்கன்னா டூ த்ரீ த்ரீ ஹவர்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கான ரிப்ளை பார்த்திங்கன்னா கொடுத்துருவாங்க. நீங்கள் ரிப்ளை பண்ணி ஒரு டூ த்ரீ த்ரீ ஹவர்ஸில் பார்த்திங்கன்னா அதுக்கான ரிப்ளை பார்த்திங்கன்னா அவங்க மெசேஜ் பண்ணிடுவாங்க. ஓகே, இது பார்த்திங்கன்னா T N P S C group one, group two and group four படிக்கிறவங்களுக்காக பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் சீரியஸ் கொண்டு போயிட்டுருக்கோம். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக கொண்டு போயிட்டுருக்கோம். அடுத்து இன்னும் ஒன் மந்தில் பார்த்திங்கன்னா TNUSRB பிசி அண்டு எஸ்ஐக்கு பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்திங்கன்னா நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம tnpsc tnusrb prepare பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.